தம்பி, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சரி, இன்னைக்கு எதுக்காக இங்க வந்திருக்கோம்? பனை விதை, சரியா? நம்ம வந்து வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பாக இன்னைக்கு வந்து பதினோராவது ஆண்டாக பனை விதை ஊன்றும் பணி நடைபெறுது. இதுல வந்து நம்ம கண்காடியா மேல்நிலை பள்ளி சார்பாக நம்ம ஆண்டுதோறும் நாட்டு நலப்பணி நிகழ்வாக வள்ளியூர் கோவனேரி அருகே உள்ள கரு கரந்தநேரி குளத்தில் பதினோராவது ஆண்டாக மூன்றாவது கட்டமாக மூவாயிரம் பனை விதை ஊன்றும் விழா நடைபெற்றது. நிகழ்விற்கு ரோட்டரி கிளப் சேர்ந்த சிவ- சுப்பிரமணியன் மட்- என்ற துறை ஏடிஆர் துறை அவர்களும், வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமை நாயகன் சித்திரை அவர்களும் மற்றும் பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் சேவரத்னா சிதம்பரகுமார், சட்டக்கலைஞர் மாத இதழ் ஆசிரியர் குறுங்கேட்டி கலைமணி ஆகியோர் தலைமை தாங்கினர். மற்றும் நிகழ்வில் டிவிஎஸ் உதவி இயக்குனர் பணி நிறைவு முருகன் அவர்கள் கலந்து கொண்டனர். கிராம நிர்வாக அலுவலர் குட்டி என்ற கணேஷ்குமார் மற்றும் தேமுதிக நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் விஜி வேலாயுதம், வள்ளியூர் எசிக்கியம்மன் கோயில் தர்மகர்த்தா ஸ்ரீ ராமமூர்த்தி மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அமைப்பு செயலாளர் வெள்ளப்பாண்டியன், கிராம நிர்வாக அலுவலர் குட்டி என்ற கணேஷ்குமார் மற்றும் தேமுதிக நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் விஜி வேலாயுதம், வள்ளியூர் எசிக்கியம்மன் கோயில் தர்மகர்த்தா ஸ்ரீ ராமமூர்த்தி மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அமைப்பு செயலாளர் வெள்ளப்பாண்டியன் மற்றும் வள்ளியூர் அரிமா சங்க தலைவர் மாடசாமி, முன்னாள் பைரவன் மற்றும் வள்ளியூர் கோல்டு அரிமா சங்க கிராம நிர்வாக அலுவலர் குட்டி என்ற கணேஷ்குமார் மற்றும் தேமுதிக நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் விஜி வேலாயுதம், வள்ளியூர் எசிக்கியம்மன் கோயில் தர்மகர்த்தா ஸ்ரீ ராமமூர்த்தி மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அமைப்பு செயலாளர் வெள்ளப்பாண்டியன் மற்றும் வள்ளியூர் அரிமா சங்க தலைவர் மாடசாமி, முன்னாள் பைரவன் மற்றும் வள்ளியூர் கோல்டு அரிமா சங்க வள்ளியூர் கோல்டு அரிமா சங்க தலைவர் வைரவன் மற்றும் அரிமா சங்கத்தைச் சேர்ந்த மாடசாமி ஆகியோர் பனை விதை ஊன்றும் சேவையை துவக்கி வைத்தனர். மேலும் இச்சேவையில் வள்ளியூர் வியாபாரிகள் சங்க முன்னாள் செயலாளர் ராஜ்குமார் மற்றும் கண்காடியா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுகிர்தா மற்றும் ஆசிரியர்கள் ஸ்டீபன், ராஜன் மற்றும் சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் த்ரீ ரோஸ் பசுமை இயக்கம் சேர்ந்த தலைவர் பிரபாகரன் மற்றும் பசுமை இயக்க தலைவர் ஆர் சிவசுப்பிரமணியன், வள்ளியூர் பசுமை இயக்கத்தைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் மேக்ஸி கேப் ஓட்டுநர் தலைவர் அரிமுத்து மற்றும் எடின் பிரபு சேவியர் மற்றும் வள்ளியூரைச் சேர்ந்த ஜெர்பி முருகன், கும்பலாமாட்டைச் சேர்ந்த முப்புடாதி சோமு, வினோத், கல்யாண் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமநாயகன் மாணவர்களுக்கு பனை வளர்ப்பு குறித்து.